இந்த நபர் மிகவும் புத்திசாலி. பிளாஸ்டிக் பாட்டில்களை வரிசைப்படுத்தி சிமெண்டால் நிரப்பி தொடங்கினார். சிமெண்ட் உறைந்ததும் பாட்டில்களை நிமிர்த்தி சிவப்பு செங்கற்களால் சூழ்ந்து மேலும் சிமெண்டும் ரீபாரும் சேர்த்தார். பின்னர் கிடைமட்டமாக 2 எஃகு கம்பிகளையும் மற்றொரு அடுக்கு சிமெண்டையும் சேர்த்தார். அடுத்து இரும்பு குழாய் உள்ள பாட்டிலில் சிமெண்ட் நிரப்பி கைப்பிடிகளாக்கி கருப்பு வெள்ளை ஓடுகளால் அலங்கரித்தார். ஓடுகளுக்கிடையே சிமெண்டை மென்மையாக்கி ஒரு பாட்டிலின் அடிப்பாகத்தை வெட்டினார். அதில் சிமெண்ட் நிரப்பி டேப்பால் பாதுகாத்தார். அதை செங்கற்களுக்குள் சிமெண்டுடனும் இரு இரும்பு குழாய்களுடனும் நிலைப்படுத்தினார். இப்படி இரண்டை உருவாக்கி சிமெண்ட் நிரப்பி எஃகு குழாய்கள் செருகினார். உலர்ந்ததும் பழைய மரத்தை தலைகீழாக அச்சில் வைத்து சிமெண்ட் நிரப்பி ஓடுகளால் மூடினார். சுத்தம் செய்து வண்ணம் பூசியபின் அழகான தளபாடங்கள் உருவாகி. இம்மாதிரி தளபாடங்கள் உங்களுக்கு பிடிக்குமா? கருத்துக்களில் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.